கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் 27ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எபேசியர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கடவுள் நம்மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒரு இடத்துக்கு, ஒரு பப்ளிக் பிளேஸ், ஒரு பொது இடத்திற்கு சென்றோம் என்றால் பல பேரை நாம் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு டிக்கெட் கவுண்டரில் ஒரு ரயில்வேக்கோ ஒரு பஸ்ஸுக்கோ நம்ம டிக்கெட்டுக்கு க்யூவில் நிற்கிறோம். அப்படி நிற்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் 20 பேர் நிற்போம். ஆனால் யாரோ ஒருவர் நம்மீது ஒரு அன்போடு வந்து பேசுவார். பிரதர், நீங்கள் அவசரமாக எதுவும் போகணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்காக நிற்கிறேன். இல்லை உங்களுக்கு கால் வலிக்குதா, நீங்கள் உட்காருங்க, நான் உங்களுக்காக நிற்கிறேன். நீங்கள் கவுண்டர் கிட்ட போகிறப்ப நான் உங்களை கூப்பிட்றேன், நீங்கள் வாங்க. இப்படியாக யாரோ முகம் தெரியாத சில சகோதர சகோதரிகள் நம்மிடம் வந்து ஒரு அன்போடு பேசுவதை நாம் ஒவ்வொருவரும் அந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்படியான தருணங்கள் நமது வாழ்க்கையில் வரும்பொழுதுதான் நமக்கு தெரியும் கடவுள் இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று. அதே போல சிலர் நம்மிடம் வந்து உதவி கேட்கும் பொழுதே, அவர்கள் முகத்தை பார்க்கும் பொழுதே நமக்கு அவர்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும், நம்மால் முடிந்த ஒரு உதவி நிச்சயமாக செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் நம் உள்ளத்திலே எழும். இப்படியாகத்தான் கடவுள் நம்மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார் என்பதற்கு சாட்சிகளாக பல சம்பவங்கள் நமது வாழ்க்கையிலே நடந்து கொண்டு இருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என்னுடைய நாவை எந்த அளவிற்கு நான் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறேனோ, எப்பொழுதும் என்னுடைய நாவிலே அன்பு மாத்திரம் வெளிப்பட்டு சமாதான வார்த்தைகள் மாத்திரமே வெளிப்படுகிறதோ, தீங்கான வார்த்தைகள் எதுவும் என் நாவிலே வராமல் நான் தூய உள்ளத்தோடு தூய எண்ணத்தோடு என்னுடைய வாழ்க்கை பயணம் ஓடுகிறதோ, அப்பொழுது கடவுள் எவ்வளவு என் மீது அன்பு கொண்டுள்ளார் என்பதை என் வழியாக என்னோடு கூட இருக்கிற சகோதர சகோதரிகள் பார்ப்பார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் அன்போடு இருக்கிறார். அவர் நம்மை அன்பாகவே எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய அன்பின் கரம் எல்லா காரியங்களிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துகிறது என்பது உண்மை என்றால், நாமும் அவருடைய பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்பதற்கு சாட்சியாக அன்பை மற்றவருக்கு கொடுக்க வேண்டும்.
குடும்பத்திலே எந்த சண்டை சச்சரவுகளும் தீமையான வார்த்தைகளும் எதிர்மறையான வார்த்தைகளும் பேசாமல் எப்பொழுதும் அன்பை மாத்திரமே வெளிப்படுத்தும் வார்த்தைகளை பேசி கடவுள் நமக்குள் இருக்கிறார் என்பதை மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். யாரா இருந்தாலும் நாம் அன்பை கொடுத்தோம் என்றால் நிச்சயமாகவே அந்த அன்பு கடவுளின் கரங்களிலிருந்து நமக்கு மீண்டும் கிடைக்கும். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் மிகுந்த அன்போடு இருக்கிற எங்கள் கடவுளுக்கு நாங்கள் சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலிலும் வெளிப்பட வேண்டும். அப்படியாக நாம் முயற்சிப்போம். கடவுள் மிகுந்த அன்பை நம்மீது ஒவ்வொரு நாளும் கொடுத்து நம்மை மிகுந்த சமாதானத்தோடு வழி நடத்துவார். ஆமேன். God bless you.